இலங்கை ஒப்பந்தத்தால் கிடுக்குப்பிடியில் அனுர. இலங்கை செல்வதில் பெரும் அச்சத்தில் புலம்பெயர் தமிழர்கள். அனுரவிற்கு எதிராக அணிதிரளும் குப்பையிலிடப்பட்ட கடந்த கால அரசியல் இனவாதிகள். அனுரவின் ஆட்சிக்கு பெரும் சவாலாகும் திருகோணமலை துறைமுகம். அனுரவை வரவேற்க தயாராகும் சீன அரசாங்கம். கோட்டாபய அரசில் இடம்பெற்ற பாரிய மருத்துவ மோசடி அம்பலப்படுத்தும் அனுர அரசு. ஹரணியின் வகுப்பறையில் கல்வி கற்ற சஜித் பிரேமதாச அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிப்பு.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறினால் அது இலங்கைக்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என பேராசிரியர் கோ. அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த அரசாங்கங்களிலிருந்து தற்போதைய அரசாங்கம் வரை தம்மை இந்தியாவிற்கு ஆதரவான தரப்பாக காட்டி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. எனினும் ஆட்சியமைத்த அரசாங்கங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஒருபோதும் ரத்து செய்ததில்லை என்பதோடு தற்போதைய அரசாங்கமும் அதையே தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமிர்தலிங்கம் கூறியுள்ளார். அத்துடன் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக அனுர அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் அது இந்தியாவுடனான மோதலுக்கு வழிவகுக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ஈழத்தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டமையானது அனைத்து புலம்பெயர் ஈழத்தமிழர்களையும் பாதித்துள்ளதென ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவிலிருந்து தீவிரவாத அமைப்புக்கு பணம் வசூலித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு ஈழத்தமிழர் ஒருவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்களித்திருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இவ்வாறான ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தமையானது பல்வேறு தரப்புகளிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பிரித்தானிய பிரஜை தொடர்பான வழக்கு அனைத்து புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலும் இலங்கைக்கு பயணம் செய்யும் விடயத்தில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த தேர்தல் குப்பையில் இடப்பட்ட இனவாத சக்திகள் மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக அணிதிரளுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்டுள்ள காணொலியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து விடுமோ என்ற அச்சத்தில் கடந்த கால அரசியல் இனவாதிகள் அனுரவிற்கு எதிராக ஒன்று திரண்டு இனவாத கருத்துக்களை பரப்புகின்றனர். எனினும் தற்போதைய அரசாங்கம் அவர்களுக்கு வாக்களித்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பில் இதுவரை உறுதியளிக்கவில்லை. இந்த நிலையிலும் சிலர் தாங்கள் சுயலாபத்துக்காக இனவாத கருத்துக்களை நாட்டில் பரப்பி வருகின்றார்கள் என்றுள்ளார். இலங்கையின் முக்கிய சொத்துக்களின் புவிசார் மூலோபாய மகுடமாகும் திருகோணமலை துறைமுகத்தின் மீதான சர்வதேசத்தின் கண்ணோட்டமானது பரந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்தே நகர்ந்து செல்கின்றது. இந்த துறைமுகத்துக்குள் நிலையான தடமொன்றை பதிக்க அமெரிக்கா, சீனா மற்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் முனைப்பு காட்டி வருகின்றன.
மேலும் கடந்த காலங்களில் திருகோணமலை கடற்படை தளத்தில் இடம்பெற்ற பயிற்சி நடவடிக்கைகள் தொடர்பில் சர்வதேச முழு கவனத்தையும் செலுத்தியமையே காணக்கூடியதாயிருந்தது. இந்நிலையில் இலங்கை ஜனாதிபதி இந்தியாவிற்கு சென்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு நாடு திரும்பியுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் திருகோணமலை துறைமுகம் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கும் என சில ஆய்வாளர்களின் கருத்துக்களும் வெளிப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் லங்காசிரியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கலாநிதி கோ அமிர்தலிங்கம் சில விளக்கங்களை வழங்கினார். குறிப்பாக அனுரவின் ஆட்சிக்கு பெரும் சவாலாக திருகோணமலை துறைமுகம் மாறக்கூடும் எனவும் தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எதிர்கால சீன விஜயத்தின் போது அவரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டில் தேசிய குழு துணைத் தலைவர் குயின் பேங் இதனை தெரிவித்துள்ளார். நேற்று இலங்கை நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது கடன் மறுசீரமைப்பு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு முகங்கொடுக்கும் போது சீன அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்காக ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் தனது பணியை தொடர சீனா எதிர்பார்த்துள்ளதாக குயின் பயோங் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பாரிய மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்ற மோசடி குறித்து சுகாதார அமைச்சு விசாரணை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி குறித்த விவரங்கள் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு மிகப்பெரிய தொகையை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். கூடுதலாக இந்த நிறுவனத்திடமிருந்து 2 மில்லியன் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு 2.2 பில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய விரிவுரையாளராக இருந்த காலப்பகுதியில்தான் அவரது வகுப்புகளில் கலந்து கொண்டு கல்வி கற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமைகள் தொடர்பான சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களை நாடாளுமன்றத்தில் 18ஆம் திகதி சமர்ப்பித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், தனது கல்வி தகமை தொடர்பான சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளேன். தாம் ஒருபோதும் பொய்யான சான்றிதழை சமர்ப்பிக்கவில்லை. அவ்வாறு சான்றிதழ்களை சமர்ப்பித்ததாக எவரேனும் நிரூபித்தால் அரசியலிலிருந்து விலகுகிறேன்.
தமது கல்வித் தகுதி உண்மையா பொய்யா என்பதை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் விசாரித்து உறுதி செய்ய முடியும். தனது வெளிநாட்டு படிப்பிற்கு பிறகு 2021 மற்றும் 22ஆம் ஆண்டுகளில் திறந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். அங்கு சுற்றுச்சூழல் அறிவியல் முதுகலை பட்டம் பெற்றேன். அப்போது விரிவுரையாளராக இருந்த தற்போதைய பிரதமரின் வகுப்புகளில் கூட கலந்து கொண்டேன் என்றார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை 90 நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களின் 45% பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பேரிலோ, வியாபாரத்தின் பேரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பேரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு இறக்குமதியாளர் 90 நாட்களுக்குள் அவர் இறக்குமதி செய்த மொத்த கார்களின் 25% பதிவு செய்யாவிட்டால் 36 மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது.